4 வயசுலேருந்தே நான் ரஜினி ரசிகன் சார். ராக்கம்மா கையத்தட்டு சைட்லேருந்தே அவரோட பாட்டு ரொம்ப பிடிக்கும். ரசிகங்கிறனால அவரோட மேனரிசத்தை, ஈர்ப்பை, அவரோட ஸ்டைலை ஈஸியாக நான் பண்ணிட்டேன்.
நீங்க ரஜினி சார் நேரில் மீட் பண்ணியிருக்கீங்களா?
20 நிமிஷத்துக்கு மேலே போனாலே ஒரு மாதிரி ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும் ஸ்கின்ல. ஏசியில் இருந்துட்டா ஒன்றும் தெரியாது. ஏசி விட்டு நீங்கள் ஹீட்டான இடத்துக்கும் ஃபேன் வசதி இல்லைனாலும் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நாளாக ஆக ஆக இந்த கெமிக்கல் பட்டு பட்டு ஸ்கின் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அப்புறம் அப்பப்போ ஹீட்டில் வந்து கொப்பளம் வரும். எதானாலும் பரவாயில்ல சார், தலைவருக்காண்டி இந்த ரிஸ்க் கூட எடுக்கலன்னா என்ன அர்த்தம்? இந்தியாவிலேயே இதை நான் பெருமையாக சொல்கிறேன், ஒன்றும் தப்பு கிடையாது. எந்த ஒரு ரஜினி லுக் லைக் வேஷம் போடுறவர் அந்த 2.0 கெட்டப் போடுறதில்ல. அந்த ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் மட்டும்தான் 2.0 கெட்டப்பே போடுறேன். வேற எந்த ரஜினி ஆர்டிஸ்ட்டும் ரஜினி லுக் லைக்கும் கிடையாது. ரியாலிட்டி ஷோஸ் வருதுல்ல சார் டெலிவிஷனில், இப்போ அவங்களுக்கு தான் வந்து மார்க்கெட் ரொம்ப அதிகம் சார். அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்றாங்க. பெண்களை மையப்படுத்தி தான் நிகழ்ச்சி நடத்துது. பெண்கள் டான்ஸ் ஆடுறதை இளைஞர்கள் ரொம்ப விரும்புகிறாங்க. எங்களை மாதிரி ஆட்கள் வந்துட்டு எதுக்கு ஏன் ரஜினி கமல் இதெல்லாம் பார்த்து சலிச்சு போச்சு, போங்கய்யா முதல்ல வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பொதுமக்களுக்கும் சரி, சக கலைஞர்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் என்ன சொல்றேன்னா, எங்களை திட்டுங்க, எங்கள் தொழிலை திட்டுங்க, எங்கள் குடும்பத்தையோ எங்கள் தாயையோ எங்கள் தாரத்தையோ அசிங்கப்படுத்தி திட்டாதீங்க. அதுதான் வருத்தமாக இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்க, நம்மளால அவங்க வேதனைப்படக்கூடாதுல்ல.
Arrowroots Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என் கூட இணைந்திருக்கிற கெஸ்ட் யார் அப்படின்னா, இவர் ஒரு ஆர்டிஸ்ட். இவரை நீங்கள் எல்லாரும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க, யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு ஒரு சிலர் உடனடியாக கடந்து போயிருப்பீங்க, ஒரு சிலர் ஏதாவது பாராட்டி கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து இன்னைக்கு superstar rajinikanth மாதிரி வந்து வேஷம் போட்டு பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய rajini madhavan அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. அவர் கூட பேசலாம். வணக்கம் சார்,
கண்ணா வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
அந்த ஆண்டவனோட புண்ணியத்திலையும் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களோட புண்ணியத்திலையும் நல்லா இருக்குங்க கண்ணா.
எத்தனை வருஷமா இந்த தொழிலில் இருக்கீங்க சார்? எப்படி வந்தீங்க?
சார் நான் டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு குரூப் டான்ஸராக இந்த கோயில் திருவிழாவில் நிகழ்ச்சி கலை நிகழ்ச்சிகள் பண்ணுவாங்க. அப்போ குரூப் டான்ஸராக ஆடிட்டு இருந்தேன். அது ஒரு டான்ஸ் மேலே இருக்கிற ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு விருப்பம், எல்லாத்துக்கும் நடனத்து மேலே ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரி பின்னாடி போய் ஆடிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய முக சாயல் வந்து நடிகர் மாதவன் சார் மாதிரி இருந்துச்சுங்க. அப்போ அந்த மாதிரி குரூப் டான்ஸ் ஆடிட்டு இருந்தப்ப நீ மாதவன் மாதிரி இருக்க, மாதவன் சாங்க்கு பண்ணு அப்படின்னாங்க. ஸோ அப்போ மின்னலே படம் ரிலீஸு. அப்போ முன்னாடி வந்து சென்டரில் வந்து மாதவன் மாதிரி ஆடினேன். ஆடினே ஒரு நண்பர் ஒருத்தர், அவரும் கிட்டத்தட்ட ரஜினி கேரக்டர் பண்ணவர் தான். அவர் பேர் சிவான்னு பேர், கோயம்புத்தூரை சேர்ந்தவர். நீ மாதவன் மாதிரி இருக்க, எனக்கு வந்து நீ என்னோட நிகழ்ச்சியில் இந்த குரூப் டான்ஸ்லாம் ஆட வேண்டாம், என் நிகழ்ச்சியில் வந்து மாதவன் மாதிரி பண்ணு அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த குரூப் டான்ஸ் விட்டு மாதவனா 2000ல் வந்து டான்ஸ் ஆட போனேன் சார்.
அதுக்கப்புறம் எப்போ சூப்பர் ஸ்டார் மாதிரி பண்ண ஆரம்பிச்சீங்க?
சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா அப்படியே மாதவன் போயிட்டு இருந்துச்சு. 2005 வரைக்கும் மாதவன் போயிட்டு இருந்துச்சு சார். அப்புறம் அவர் வந்து தமிழில் படங்களை குறைச்சிட்டு ஹிந்திக்கு போயிட்டார். அவரோட மார்க்கெட் வந்து இங்கே கொஞ்சம் இதாகிடுச்சு, படங்களும் பெருசாக இல்லை. அப்புறம் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 2010 வந்து சிவாஜி படம் ரிலீஸ் ஆச்சுங்க சார் 2008. அப்போ இருந்து அப்படியே rajinikanth ஐயா மாதிரி அப்படியே வேஷம் போட்டு அப்படியே பண்ணிகிட்டு இருக்கேன் சார் இன்றைக்கி வரைக்கும்.
அது வேஷம் போடுறதுங்கிறது ஓகே, ஒரு விக் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிடலாம், அந்த மாதிரி மேக்கப் போட்டுடலாம், அந்த பாடி லாங்குவேஜ் மேனரிசம்லாம் பிடிக்கணும்ல.
ம் ம்
நீங்க வந்து மாதவன் மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க, அப்புறம் டக்குன்னு சூப்பர் ஸ்டார் மாதிரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு டைம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணீங்களா?
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம். நிறைய வீடியோஸ் பார்ப்பேன் சார். நிறையா ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அது மாதவன்கிறது என்னோடய ஃபேஸோட ரியல், அதாவது அந்த ஜாடை, அந்த முக அமைப்பு. அவருக்கு நார்மலாக அவருக்கு சிரிப்பு தான் ஒரு அழகு மாதவனுக்கு. பெரிய அளவுக்கு மேனரிசம் அவருக்கு இன்னும் பெருசாக மேனரிசம் கிடையாதுன்னு நான் சொல்ல வரல. ரொம்ப ரிஸ்க் எடுக்க தேவையில்லை அவரது. மாதவன் பண்ணுறப்ப ரொம்ப ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. பட் இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே 89ல் தளபதி ரிலீஸ் ஆச்சு. தளபதி படம் ரிலீஸ் ஆகிறப்ப சைல்ட்ஹுட்லேருந்து நான் ரஜினி ஃபேன். ராக்கம்மா கையத்தட்டு அந்த முடிச்சு போட்டுட்டு அதை ஆடுவார் பார்த்தீங்கன்னா. அப்போ இருந்தே நான் வந்து தலைவரோட ஃபேன். என்னன்னு தெரியாதுங்க, அந்த சைல்ட்லேருந்தே அவரோட பாட்டு ரொம்ப பிடிக்கும். திருவிழையெல்லாம் அப்படி ஆடுறது, அந்த செகப் சட்டை வாங்கிக்கிறது. மனிதன் படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வானத்தை பார்த்த பூமியை பார்த்த மஞ்சள் சட்டை போட்டிருப்பார். நீங்கள் நம்புறீங்களா என்னமோ, எனக்கு இனம் புரியாத வயசு, ஒரு 4 வயசு. அந்த டைம் எனக்கு இந்த மாதிரி தான் சட்டை வேணும். அப்போல்லாம் போஸ்ட் அதிகமாக ஒட்டுவாங்க இல்லைங்க சார், குழந்தைக்கு தெரியாதுல்ல, அது மஞ்சள் கலராக இருக்கும் பார்த்தீங்கன்னா. நான் சின்ன வயசுல இருக்கிற எனக்கு இந்த சட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு அந்த மாதிரி சட்டை இன்னும் என்னோட ஃபோட்டோ இருக்குது. அந்த சட்டை 4 வயசுலேருந்தே நான் ரஜினி ரசிகன் சார். ஒரு ரசிகங்கிறனால அவரோட அந்த ஈர்ப்பை, அவரோட ஸ்டைலை, அவரோட மேனரிசத்தை ஈஸியாக நான் வந்து பண்ணிட்டேன். தொழிலுக்காக மாதவன் பண்ணாலும் உள்ளத்தில் இருக்கிறது ரஜினி தான். ஸோ அதை ஈஸியாக நான் கேஷ் பண்ணிட்டேன் சார்.
அது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. நம்ம அவரோட ஃபேனு, அவரை பார்த்து நிறைய டைம் நம்ம அட்மையர் ஆயிருக்கோம் அப்படிங்கிறதுனால ஈஸியாக அப்படியே அவரை பார்த்து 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 அப்படியே பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அட்மையர் ஆயிருக்கா பண்ணிட்டேன் சார், பண்ணிட்டேன்.
இப்போ இந்த மேக்கப் நீங்கள் வந்து தான் வந்து நீங்கள் மேக்கப் போட்டீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம்.
ஆமாம் சார். ஆ
விக்கு வச்சிருக்கீங்க. நீங்கள் விக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் உங்களை பார்த்து கேட்டேன், உங்களோட ஹேரை பார்த்தே நான் கேட்டேன், நீங்கள் வந்து இந்த கெட்டப் போடணுங்கிறதுக்காகவே இந்த ரெண்டு பக்கமும் ஷேவ் பண்ணிருக்கீங்களா கொஞ்சம் அப்படின்னு கேட்டேன்.
ஆமாம் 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 சார்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சார் அதாவது அவரோட உருவ அமைப்புங்கிறப்ப அவரோட வேற, என்னோட ரியல் உருவ அமைப்பு வேற. ஸோ அவரோட ஃபோட்டோ, அவரோட இமேஜை பார்த்து.
அவருடைய சிக்னேச்சரே வந்து அவரோட ஹேர் ஸ்டைல் தான்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். அவர் கண்டக்டராக இருந்தப்ப இருந்தே ஆமாம், முதல்ல டிக்கெட் கொடுத்துட்டு படபடபடன்னு இறங்கி வந்து அடுத்த இடத்துல, அதாவது ஜென்ஸ் சைடில் டிக்கெட் கொடுத்துட்டு மீண்டும் டக்குன்னு ஹோல்ட் ஆன் அப்படின்ட்டு அந்த விசில் ஊதிட்டு மறுபடியும் இறங்கி வந்து அடுத்த இடத்துல லேடிஸ் சைடில் வந்து டிக்கெட்டை கொடுத்துட்டு அந்த முடியை அப்படி கோதுவார் பாருங்க.
நம்ம சொல்லியிருக்காரு இப்படி பண்ணிட்டு தான் வந்து
அந்த அதுதான் அவரோட ஹேர் தான். அவரோட ஹேர் வந்து ரொம்ப அதுக்கு ரொம்ப மெனக்கடணும். அந்த மாதிரி வளர்க்குறக்கும் மெயின்டைன் பண்ணுறக்கும் ரொம்ப இதை பண்ணணும் பார்த்தீங்கன்னா. அதனால என்னோட ஹேரில் ஒரு சில மாற்றங்கள் பண்ணி என்னோட தலையில் இருக்கிற முடியெல்லாம் கட் பண்ணி, அந்த நெத்தி பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன நெத்தி, அதுக்காண்டியே அதை வந்து எக்ஸ்பர்ட்.
மாத்திக்கிட்டீங்க. ஓகே, இப்போ இன்னைக்கு ஹேர் ஃபாலுங்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்குன்னு தெரியும். நிறைய பேர்த்துக்கு சொட்டை விழுது, இந்த பக்கம் ஏறிக்கிட்டே போகுது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு பண்றாங்க.
இல்லை
நல்லா இருந்த முடிய அப்படி பண்ணும்போது வருத்தமா இல்லையா?
இல்லை இல்லை ஒரு மாற்றம் சார் இருக்குது. என்னென்னா வெளியில் நடந்து போகிறோம்ல, ஈவெண்ட் டைமில் அது ஓகே. இப்போ நான் பேட்டி கொடுக்குறப்ப ரஜினியாக பேட்டி கொடுக்குறேன். இதே மாதவனா வந்து நான் மேக்கப் கலைச்சிட்டு என் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் நான் ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கிறப்பவும் ஒரு கடைக்கு போகிறப்போ, என்ன தம்பி நல்லா இருக்கிற தலை இப்படி கெடுத்து வச்சிருக்கிற, ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியலையா அப்படின்னா, சார் இதுதான் என் லைஃபு, இது எனக்கு சாப்பாடு போடுது, இது எனக்கு பெருசாக அசிங்கமாகவே தெரில, ஒன்றும் ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், எல்லா தலைவர் இருக்கார், இறைவன் இருக்காருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், கடந்து போயிட்டே இருப்பேன்.
ஓகே. இந்த மேக்கப் போடுறதுக்கு அரௌண்ட் 20லேருந்து 25 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் எதுவும் வேற கெட்டப் அப்படின்னா இன்னும் தாடிலாம் வரையணும், அதுக்கு இன்னும் டைம் எடுக்கும் இல்லைங்களா? இப்போ ரெகுலராக ஒரு இப்போ ஈவெண்ட் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கலாம், வீக்லி ட்வைஸ் த்ரைஸ் அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ ஒவ்வொரு டைம் மேக்கப் போட்டுகிட்டே இருக்கிறீங்க இல்லைங்களா? ஸோ அதனால எதுவும் ஸ்கின்ல எதுவும் ப்ராப்ளம் வருதா?
இல்லை கண்டிப்பாக சார். மேக்கப்பே வந்து நார்மலாகவே 20 நிமிஷத்துக்கு மேக்கப் போட்டு 20 நிமிஷத்துக்கு மேலே போனாலே ஒரு மாதிரி ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும் ஸ்கின்ல. ஃபஸ்ட்டு அந்த ஒரு மாதிரி அது வந்து ஒரு இப்போ நம்ம ஏசியில் இருக்கோமா சார், ஏசியில் இருந்துட்டால் ஒன்றும் தெரியாது, ஒரு அப்படியே மைல்டாக இருக்கும். ஏசி விட்டு நீங்கள் ஹீட்டான இடத்துக்கும் ஃபேன் வசதி இல்லைனாலும் எரிய ஆரம்பிச்சிடும் சார். அப்புறம் நாளாக ஆக ஆக இது கெமிக்கல் தானே சார், இந்த கெமிக்கல் பட்டு பட்டு ஸ்கின் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அப்புறம் அப்பப்போ ஹீட்டில் வந்து கொப்பளம் வரும். அப்புறம் வந்து ரெகுலர் சேவ் பண்ணிட்டே இருக்கணும். ஸ்கின்னு வந்து அந்த சாஃப்ட்னஸ்லேருந்து டைட் ஆகி போயிடும். அந்த மென்மையான இருக்கிற அந்த ஸ்கின் வந்து ஆமாம் சார், ஆமாம், சுருக்கம் விழுந்துடும், ஸ்கின்னு வயசான மாதிரி ஆகி போயிடும்.
சும்மா ரெகுலராக ஷேவ் பண்ணாலே அந்த மாதிரி ஆகும்.
எல்லாம் எதானாலும் பரவாயில்ல சார், ஒர்க்குக்காண்டி இந்த ரிஸ்க் கூட எடுக்கலன்னா என்ன அர்த்தம்? தலைவருக்காண்டியும் சரி, ஒர்க்குக்காண்டி இந்த ரிஸ்க் கூட இல்லைன்னா தலைவர் நான் உண்மையான ரசிகனும் கிடையாது, தலைவர் மாதிரி ஆடுற டான்ஸரும் கிடையாது பார்த்தீங்கன்னா.
டிப்ளமோ முடிச்சிருக்கிறதா சொன்னீங்க இல்லைங்களா? டிப்ளமோ முடிச்சுட்டு அது தொடர்பான வேலை அப்படி தானே உங்கள் கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் எப்படி இதுக்குள்ளே வந்துட்டீங்க?
இல்லை சார், டிப்ளமோ முடிச்சுட்டு படித்த படிப்புக்கு கம்ப்யூட்டர் படித்தேன். அதுக்கு சம்மந்தப்பட்ட வேலை எதுவும் கிடைக்கல சார். ஒரு சாதாரண ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக இருந்தேன். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு கம்ப்யூட்டர் படிக்க அவசியம் தேவையில்லையே, டைப் ரைட்டிங் தெரிஞ்சாலே போதுமே. அதான் சார். அப்புறம் மறுபடியும் மேரேஜ் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தேன் சார், சரி டான்ஸுக்கே பழையபடி போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன் சார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வேலைக்கு மேலே பண்ணிட்டேன் சார். இந்த கொரோனா காலத்தில் நடுவில் கொரோனா காலம் 5 வருஷம் 3 வருஷம் வந்துச்சுங்களா, ஒரு 10-15 வேலை பார்த்துட்டேன் சார். ஜொமேட்டோ ஸ்விக்கி ஓட்டுறதுலேருந்து நிறைய கடினமான வேலைகள் எதுவுமே இல்லைங்களா சார்.
அந்த டைம் ஈவெண்ட்ஸ் எதுவுமே எங்கேயுமே இல்லை.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த டைமில். மனசு வலிச்ச வலி இருக்குது பாருங்கள், அது பெரிய சொல்ல முடியாது. கொஞ்சம் எமோஷனாக இருக்குது சார். வீட்டிலலாம் தூங்கிடுவாங்க, எனக்கு தூக்கமே வராதுங்க. ஒரு 2:30 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்குவேன். உட்காந்துட்டு பேண்டமிக் ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு கூட்டம் கூடுறதான் தடை பண்ணிட்டாங்க, கூட்டம் கூடினா தான் நமக்கு ஒர்க்கே, கூட்டத்தை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஒர்க் இருக்குது, இனி நம்ம ஆடுவோமா, நமக்கு வாழ்க்கை இருக்குதா இல்லையா அப்படின்னு தூக்கம் வராது சார். 5 மணி வரைக்கும் அப்படியே அழுதுட்டு வெளியில் போய் நடந்துட்டு மீண்டும் வந்து வந்து படுத்துருவேன். படுத்து மறுபடியும் 11 மணிக்கு தான் எந்திரிப்பேன். அவங்க சரியாக கவனிக்கலை, ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்க வீட்டில், ஏன் ரொம்ப லேட்டாக தூங்குறீங்க என்ன, நல்லா பயமாக இருக்குதுமா, அது இது நான் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன், அந்த டான்ஸுக்கு போயிட்டுருக்கிறேன், இப்போ நின்று போச்சு, என்ன பண்ணுறேன்னு தெரியல, வருமானம் இல்லை, சின்ன சின்ன வேலைக்கு போகிறேன், இது நமக்கு சாப்பாட்டுக்கே பத்த மாட்டேங்குது. மீண்டும் நம்ம எழுறதுக்கே இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருந்தோம். கீழே போனதுலேருந்து எந்திரிச்சு வரக்கே 2 வருஷம் ஆயிரும், எப்படி ரெகுலர் பழைய வாழ்க்கைக்கு எப்படி திரும்பி போவோம் அப்படின்ட்டு அந்த நேரத்தில் கொஞ்சம் ரொம்ப எமோஷனாக பயம் வந்துருச்சு.
இப்போ நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் 2000லேருந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
25 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம் சார்.
இப்போ முதல்ல ஒரு 10 வருஷம், அதுக்கப்புறம் இப்போ உள்ள காலகட்டத்துக்கும் எந்தெந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் மாறி இருக்கு, எப்படிலாம் வந்து இந்த தொழிலே வந்து அன்னைக்கு பண்ணும்போது இப்படி இருந்துச்சு, இன்னைக்கு இப்படி இருக்கு. இப்போ ஏன்னா இப்போ இந்த ஒரு கார்பரேட் ஈவெண்ட்ஸ்லாம் நீங்கள் போறீங்கன்னு சொல்றீங்களா, கம்பெனி ஓப்பனிங்காக இருக்கட்டும், welcome, இதெல்லாம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக இருந்திருக்காது.
ஆமாம்
இப்போ வந்து வருஷம் ஆக ஆக புதுசு புதுசாக வந்து உங்களை இன்வைட் பண்றதுக்கும் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு தானே, அது எப்படி மாறி இருக்கு, எது எதெல்லாம் புதுசா இருக்கு?
சார், அதாவது இந்த கலைத்தொழில் பொறுத்தளவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி 2000 to 2025ல 25 இயர்ஸில் பிஃபோர் 2010 ஆஃப்டர் 2010னா ரெண்டாக பிரிச்சுக்கலாம் சார்.
பிரிக்கலாம்.
அந்த ஆஃப்டர் 2010க்கு மேலே தான் செல்ஃபோனில் வந்து டச் ஃபோன் வந்துச்சு, கேமராவில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் வந்துச்சு. அப்புறம் வந்து என்ன சொல்கிறதுனா, ஒரு செய்தியை வந்து ஈஸியாகவே நின்ன இடத்துல வாட்ஸ்அப் மூலியமாக பண்ணுறாங்க. அப்போல்லாம் வந்து பத்திரிக்கையில் வந்தால் தான் செய்தி, டிவியில் வந்தால் தான் செய்தி. இப்போ அப்படி கிடையாது இல்லைங்க. இப்போ உடனே வந்து நம்ம யாருக்கு வேணாலும் செய்தி அனுப்பிடலாம், இங்கேருந்து உலகத்தில் எந்த மூலைக்கும் அனுப்பிடலாம். அப்போ வந்து எங்களை வந்து ரொம்ப ரொம்ப நடிகர்களோட ஈக்குவலாக பார்த்தாங்க. ரஜினி வந்துட்டார், ரஜினி வந்துட்டார், கமல் வந்துட்டார், வந்து சத்யராஜ் வந்துட்டார், தனுஷ் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அரிதாக பார்த்தாங்க. இப்போ வந்து இல்லைன்னா இந்த ப்ரோக்ராம் எப்பாவது வரும்பா பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக அதை எடுத்துக்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதுலாம் பார்த்துங்களேன். ஆமாம் சார்,
இப்போ என்னதான் ஈவெண்ட்ஸ் அதிகமா வந்தாலும் அந்த மக்கள் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்தோன்னே உங்களுக்கு அந்த ஆர்வம் குறைஞ்சிருது குறைஞ்சிருது.
குறைஞ்சிருது குறைஞ்சிருது குறைஞ்சிருது. ஆமாம் சார்.
அப்போ வந்து அந்த ஆக்டர்ஸ் அப்படின்னா அவங்க மேல அந்த பிரமிப்பு, அந்த ஆக்டர் மாதிரி ஒருத்தர் இருக்காருன்னா அந்த ஆக்டரை பாக்குறதாவே உணர்ந்தாங்க.
சார் நான்
இப்போ அப்படி இல்லை.
இல்லை இல்லை, அது இன்னொரு காரணம் என்னென்னா சார், நாங்கள் மேடை கலைஞர்கள். எங்களை தாண்டி நிறைய ரியாலிட்டி ஷோஸ் வருதுல்ல சார் டெலிவிஷனில். இப்போ அவங்களுக்கு தான் வந்து மார்க்கெட் ரொம்ப அதிகம் சார். இப்போ உங்களுக்கு தெரியும், முன்னணி தொலைக்காட்சியில் நாம் பேர் எதுவும் சொல்ல வேண்டாம், எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள் நடக்குது, பாட்டு போட்டி நடக்குது, டான்ஸ் போட்டி நடக்குது. அதில் வந்து யார் சிறப்பாக வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துக்கு அவங்க வர்றாங்க, இந்த இடத்துக்கு நாங்கள் வர்றாங்கன்னா அவங்கள பார்க்கலாம்ப்பா, இது என்னப்பா இது, இந்த இவங்களை வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டெலிவிஷனில் நடத்துகிற ஒரு ரியாலிட்டி ஷோஸில் இருக்கிற செலிப்ரிட்டினாலையும் எங்கள் மேலே இருக்கிற ஒரு ஆர்வம் கம்மியாகுது. அப்புறம் அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஒரு சில ரூட் வில்லேஜில் பெண்களை மையப்படுத்தி தான் நிகழ்ச்சி நடத்துது. பெண்கள் டான்ஸ் ஆடுறதை இளைஞர்கள் ரொம்ப விரும்புகிறாங்க. எங்களை மாதிரி ஆட்கள் வந்துட்டு எதுக்கு ஏன் ரஜினி கமல்லாம் இதெல்லாம் பார்த்து சலிச்சு போச்சு, போங்கய்யா முதல்ல வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரூட் வில்லேஜை தாண்டி டவுனில் வர்றப்ப கம்பல்சரி எங்களை விரும்புகிறாங்க. ரூட் வில்லேஜ் போகிறப்ப எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை.
நீங்க ரஜினி சார் நேர்ல மீட் பண்ணிருக்கீங்க?
இது வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக அந்த கடவுளை பார்த்துருவேன்னு நினைக்கிறேன். யாராவது ஹெல்ப் பண்ணுங்களேன் பார்க்கறதுக்கு, பார்த்துட்டா என் வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆயிரும். அதாவது வடிவேல் சார் சொல்லுவார் ஒரு படத்தில், அண்ணே உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதானே என் வாழ்க்கைக்கு கெட்டாக இருக்குது அப்படிம்பாரு. அந்த மாதிரி உங்களோட நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் தலைவரே.
ஓகே. இப்போ வெவ்வேறு இடங்கள்ல ஈவெண்ட்ஸ்க்கு போகிறீங்க, கச்சேரியாக இருக்கலாம், இல்லை ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமாக இருக்கலாம், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஈவெண்ட்ஸாக இருக்கலாம்.
ஆமாம் சார். ஓகே சார்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கான மரியாதை உங்களுக்கு சரியான முறையில் கிடைக்குதா?
கண்டிப்பாக சார். இப்போ நான் வேதாரண்யம், நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், இந்த லைனெல்லாம், வேளாங்கண்ணி, இந்த லைனெல்லாம் கிராமிய நிகழ்ச்சி போகிறோம் சார். அருமையாக மரியாதை கொடுக்குறாங்க சார். அட்டகாசமாக கொடுக்குறாங்க. நடிகனை தாங்குற மாதிரியே தாங்குறாங்க. சேர் போடுறதுலேருந்து, தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறதுலேருந்து, சாப்பாடு கொடுக்குறதுலேருந்து, எங்களுக்கு சம்பளம் கொடுக்குறதுலேருந்து, இன்னிசை கச்சேரி, கிராமிய கலை நிகழ்ச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்கெஸ்ட்ரா, தெம்மாங்கு நிகழ்ச்சி, இதுல எல்லாம் வந்து எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறாங்க சார். அதெல்லாம் நல்லா கவனிக்கிறாங்க சார். ஈவெண்ட்லேயும் அப்படி தான் சார். கல்யாண நிகழ்ச்சி போனாலும் அப்படி தான். ரஜினி மணமக்களை வாழ்த்த வந்துட்டாரப்பா, ஒரு மணமக்களே ரஜினியை வாழ்த்தா எப்படி இருக்கும்? 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான். அந்த பாட்டுக்கு நாங்கள் போய் ஆடுறப்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம ஆடுறப்பே கண்ணாடியில் பார்ப்போம். இப்போ நான் உங்களை பார்த்துட்டுனா நான் அவரை தான் பார்த்துட்டு இருப்பேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி நல்லா தெரியும். நீங்கள் கண்ணாடியை கட்டி ரியலில் பார்த்தா ஆடியன்ஸை பார்க்குறது தெரியும். கண்ணாடியை போட்டு பார்க்குறப்ப தெரியாது. அப்போ நம்ம ஆடுறப்ப ஒரு செகண்ட் அப்படி ஸ்டைல்லாம் பண்ணுறப்ப சிரிக்கிறாங்க, பா நம்மளை ரசிக்கிறாங்க, ஓகே நல்லா நீட்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னும் வேகம் அதிகமாகும்
பேமெண்ட்லாம் கரெக்ட் டைமில் வந்துருமா சார் எல்லா ஈவெண்ட் பண்ணுறதுலையும்?
சார். அதாவது இந்த பேமெண்ட்டை வந்து அன்னைக்கு நைட்டுக்குள்ளே வாங்கினா தான் அது பேமெண்ட்டு, இல்லைன்னா அது பேமெண்ட்டே இல்லை. அந்த நைட்டு தாண்டி, ஏன்னா நைட்டு தான் நிகழ்ச்சி நடக்குது முக்கால்வாசி. கோயில் நிகழ்ச்சி ஆகட்டும், இல்லை காலையிலேயே மத்தியானம் நடக்குது சார். நான் முக்கால்வாசி நிகழ்ச்சி நைட் நடக்கிறனால அன்னைக்கு நைட்டு பேமெண்ட் வாங்கிட்டு வந்தால் அது பேமெண்ட்டு, இல்லைன்னா அது பேமெண்ட்டே கிடையாதுங்க. இந்தூர் பொறுத்தளவுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை சார். மேக்ஸிமம் வந்துடுது பேமெண்ட்டு, 90% வந்துடுது சார். இந்த அவுட்டர் பப்ளிக் போகிறப்ப தான் வந்து பேமெண்ட் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு காலத்தில் உங்கள் அக்கௌண்ட் நம்பர் எழுதி கொடுங்க, நெஃப்ட்டு லெஃப்ட்டு இது அது பண்ணுறேன் அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஈஸியாக ஜிபே நம்பர் கொடுங்க. ஜிபே நம்பர் கொடுத்தாலும் போயிட்டு வந்துட்டா சர்வர் டவுனாகவே இருக்குது, வரமாட்டேங்குது. அங்கேயே இருந்து விடிய விடிய அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா காசு வராது.
வந்துட்டோம்னா
அதாவது ஏமாத்துறவங்க இன்னும் ஏமாத்திட்டு தான் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறவங்க நல்லா இருந்துட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ சினிமாவில் நடிக்கணுங்கிற ஆசை இருக்குங்களா?
எல்லா கலைஞருக்கும் இருக்குது சார், நான் மட்டும் இல்லை.
முயற்சி பண்ணியிருக்கீங்களா? அதுக்கு
இல்லை இன்னும் அதாவது சார், இந்த மேடை துறையில் டெய்லி எங்களுக்கு வருமானம் வருது. அந்த வருமானத்தை வச்சு நாங்கள் வாழ்க்கை நடத்துகிறோம், குடும்பத்தை காப்பாற்றுறோம். இந்த சினிமா துறைக்கு போகிறப்ப இதை விட்டுட்டு போய் வாய்ப்பு தேடணும். நான் வந்து என்னை மாதிரி நிறைய கலைஞர்கள் கஷ்டப்படுற கலைஞர் இருக்காங்க சார். எந்த பேக்ரவுண்ட் இல்லாதவங்க வந்து ஓரளவுக்கு ஃபேமிலி வெல்த்தாக இப்போ நம்ம குடும்பத்தை விட்டு வெளியில் போயிட்டாலும் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா துணிஞ்சு வெளியில் இறங்கி நம்ம தேடி சினிமா வாய்ப்பு தேடலாம். இல்லை இதை வச்சுதாங்கிறப்போ அது கொஞ்சம் கஷ்டம் சார். ஏதாவது பிற்காலத்தில் ஏதாவது பார்த்து யாராவது கொடுத்தா உண்டு.
ஆனால்
நம்பிட்டு நம்ம ரொம்ப ஆசை சார். ஒவ்வொரு ஒரு மேடை கலைஞனோட ஆசையே வந்து வெள்ளித்திரையில் வரணுங்கிறது அவனோட கனவு, லட்சியம்.
உங்களை மாதிரி நிறைய கலைஞர்கள் இருக்காங்க.
Okay sir.
பல வருஷமாக நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க.
நிறைய மக்கள் பார்க்குறாங்க, செலிபிரிட்டிஸும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தும் வந்து உங்களை மாதிரியான கலைஞர்களுக்கு, பல வருஷமாக இதில் இருக்கிறவங்களுக்கு, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்களுக்கு, திறமைசாலிகளுக்கு வந்து திரைப்படத்தில் வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. சிலருக்கு கிடைக்காமலே போயிடுது. ஆனால் திடீர்னு இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஒரு ரீல்ஸ் போடுறாங்க, டக்குன்னு ஃபேமஸ் ஆயிடுறாங்க. ஒன்று கோமாளித்தனமாக பண்ணுறாங்க, ஃபேமஸ் ஆயிடுறாங்க, படத்தில் நடிச்சிடுறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
பெரிய வருத்தம் வரும் சார். நம்ம இவ்வளோ வருஷமாக ஒரு தொழிலை எடுத்து கரெக்டாக ப்ராப்பராக இதுக்கு ஒரு இன்வெஸ்ட் பண்ணி படம் படம் அடுத்த படம் அடுத்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப காஸ்டியூம் அடித்து அந்த விக் கிளாரிஃபிகேஷன் பண்ணி எல்லாம் பண்ணுறோம். ஒன்றுமே இல்லாமல் நாலு செவுத்துக்குள்ளே கோமாளித்தனமாக பண்ணி மக்கள் வந்து அதை வந்து காமெடியாக நினச்சி அவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் போட்டு பெரிய லெவலில் மில்லியன் கணக்கில் கொண்டு போய் ரீச் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போய் பப்ளிக்கில் போனாலும் அவங்கள ஒரு ஒரு ஃபஸ்ட்டு காமெடியாக பார்க்குறாங்க. அந்த காமெடியை பிற்காலத்தில் அவங்களுக்கு பெரிய லெவலில் பூஸ்ட் ஆகி அவங்க வந்து திரையில் போயிடுறாங்க. நாங்கள் இறங்கி காமெடி பண்ண முடியாது சார். காமெடி பண்ணி என்ன பிரயோஜனம்? எங்களுக்கு அதில் காசு கிடையாது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? நாங்கள் வந்து இந்த மாதிரி டான்ஸ் பண்ணி வந்து அந்த காசு கிடைக்கும், அதை வச்சு தான் நாங்கள் வந்து ஃபேமிலி ரன் பண்ண முடியும். அவங்க வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வெல்த்தாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அந்த பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் அது ரொம்ப நாள் நிரந்தரமாக இருக்காது சார். ரொம்ப நாள் ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அதை வச்சு ஒரு குறிப்பிட்ட டைம் தான் அந்த கண்டென்ட், ஒரு குறிப்பிட்ட டைம் தான் ஜெயிக்கும். அதே மாதிரி பார்த்து இன்னொரு காமெடியன் வருவான். இந்த காமெடி நடிகருக்கு இன்னொரு காமெடியன் வருவான். கண்டிப்பாக ஸ்டாண்ட் பண்ண முடியாது.
வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு ஒருத்தர் ஃபேமஸ் ஆயிருக்கிறாரு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவர் வந்து நிறைய இடங்கள்ல பேட்டி கொடுக்குறாரு, நிறைய நடிகர்களை வந்து ஈஸியாக கிரிட்டிசைஸ் பண்ணிடுறாரு. தான் ஒரு பெரிய நடிகன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னைய பார்த்து தான் சூர்யா இது பண்ணாரு, நான் படிச்சிருக்கேன், சூரிய என்ன பண்ணிட்டாரு, அவர்லாம் வந்து வந்துட்டாரு அப்படின்னு பேசுறாரு. அதெல்லாம் நீங்க பாக்குறீங்களா? அதை பத்தி உங்களுடைய கருத்து ஏதாவது இருக்கா?
எல்லாம் பார்த்துட்டு தான் சார் இருக்குது. அதாவது அவர் சொல்கிற நடிகர்கள்லாம் வந்து சாதாரணமாக வரல சார். சிவகுமாரோட தவப்புதல்வன் வந்து சூர்யா. அவர் ஸ்டார்டிங்கில் நடிக்க வந்தப்போ வந்து எல்லாருமே ஏளனம் பண்ணாங்க. சரியாக நடிப்பு வரல, சரியாக டான்ஸ் ஆட தெரியல, சரியாக வந்து முகபாவனை தெரியல. அவர் வந்து நந்தாங்கிற ஒரு படத்தில் பாலா மூலியமாக வந்து அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி வந்து மகா நடிகன் பார்த்தீங்கன்னா, அவர் தன்னை வந்து ஏதாவது தமிழ் சினிமாலேயே வந்து தன்னை வருத்திட்டு நடிக்கிறதுல வந்து ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அதுக்கு best Kamal Haasan sir, Vikram sir, அப்புறம் சூர்யா சார். அதில் வந்து சூர்யா சார் தன்னை வருத்தி நடிக்கக்கூடிய ஒரு மனிதன். அவரை வந்து இவர் வந்து வந்து சொல்கிறாருன்னா அது எந்த விதத்தில் நியாயம் சார்? அவர் வந்து இந்த கஜினி படத்தில் நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன் அப்போ, இப்போ டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கிற அந்த படம் வர்றப்ப ப்ளஸ் ஸ்டேஜ் டான்ஸர். அந்த ஒரு சீன் தான், அந்த அந்த வாட்டர்மெலன் பண்ணிட்டு இப்படின்னு போகும்பாரு. அந்த ஒரு சீனே ஹைலைட்டாக இருக்கும். அது பாட்டுக்குள்ளே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வரும், ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட். அந்த ஒன்றை எடுத்துக்கிட்டு எல்லா பக்கமும் கையில் கோசா பழத்தை வச்சுக்கிட்டு போய் அவர் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு சார். சூரி செட் ஒர்க் பார்த்தவர். சுந்தர் சி படத்தில் வந்து இந்த பின்னாடி செட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு பாடல் காட்சிக்கும்
ஆமா, அவர் சொல்றாரு கே ரவிக்குமார் சார் எலக்ட்ரீஷியனா வேலை செஞ்சிருக்கேன், ஃபேன் போட்டிருக்கேன்.
ஆமாம் சார். கேஸ் இது சாரி சுந்தர் சி படத்தில் பின்னாடி பாடல்களுக்கு செட்டு போடுவாங்க. அந்த செட்டு போடுறதுல பெயிண்ட் அடித்து அந்த செட்டை உருவாக்கி ஹெல்ப் பண்ணி, அப்புறம் வின்னர் படத்தில் வடிவேலு சார் பின்னாடி நின்றுருப்பார் ஒருத்தர். அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். காதல் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரோலில் வந்திருப்பார். படிப்படியாக வந்து ஒரு பெரிய காமெடினாக இருந்தால் அவருக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ், மதுரை ஸ்லாங்கை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட அவர் வர்ற நேரத்தில் வடிவேல் சாருக்கே கொஞ்சம் டஃப் கொடுக்குற மாதிரி இருக்கும் ஒரு சில இடத்துல. அந்த மதுரை ஸ்லாங் யூஸ் பண்ணுறதுல நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட 2-3 படம்லாம் நடிச்சிருப்பார், அருமையாக இருக்கும். அப்படி கஷ்டப்பட்டு வந்தவர் ஈஸியாக பேசிடுறாரு. அது புரியாது சார். அது வந்து எங்களை மாதிரி கலைஞர்கள் நாங்களும் வந்து அடிப்படையிலேருந்து வர்றோங்களா, கஷ்டப்பட்டு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக வர்றோம். ஒரு 1000 சம்பாதிக்கிறோமா, 2000, 2000 சம்பாதிக்கிறோம், 3000, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இது பண்ணுறோம். மக்கள் இந்த ஆன்லைனில் ஈஸியாக எடுத்துக்கிறனால அந்த வழி தெரியாது, அந்த வழி ஈஸியாக தெரியாது. அந்த உட்காந்து பண்ணி பார்க்கணும், நடித்து பார்க்கணும்.
ரெகுலரா இன்ஸ்டாகிராம்ல உங்களுக்கு தனி ஐடி வச்சு வீடியோஸ் போடுறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், போட்டிருக்கேன்.
எவ்வளோ ஃபாலோவர்ஸ் சார் இருக்கு?
இப்போ கிட்டத்தட்ட 75,000 டச் ஆக போகுது சார். 74.3.
வாழ்த்துக்கள் sir.
Thank you, thank you sir, thank you sir.
அந்த 2.0 கெட்டப் வந்து பயங்கரமா ரீச் ஆயிடுச்சு.
ஆமாம் சார், ஆமாம் சார். அதுதான் சார் என்னை வேறு லெவலில் கொண்டு போச்சு.
கொண்டு போச்சு.
ஈவன் இந்தியாவிலேயே இதை நான் பெருமையாக சொல்கிறேன், ஒன்றும் தப்பு கிடையாது. எந்த ஒரு ரஜினி லுக் லைக் வேஷம் போடுறவர் அந்த 2.0 கெட்ட போடுறதில்ல. அந்த ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிருக்கு.
நீங்க மட்டும்தான் 2.0 கெட்டப்பே போடுறீங்க.
நான் மட்டும்தான் 2.0 கெட்டப்பே போடுறேன். வேற எந்த ரஜினி ஆர்டிஸ்ட்டும் ரஜினி லுக் லைக்கும் கிடையாது சார்.
அப்போ நான் இப்போ கமெண்ட்ஸ் பெருசாக நான் கண்டுக்கிறது இல்லை. இது என்னோட தொழில், அந்த தொழில் நான் நேசிக்கிறேன், நான் சரியா பண்றேன், அதுக்கு எனக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க போறீங்க. ஆனாலும் நம்ம மனசுக்குள்ள என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு கமெண்ட்டை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்ட நாள் கண்டிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் கூட நீங்க அதுல இருந்து திரும்பி வந்திருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்ல முடியுமா, இந்த மாதிரி ஒருத்தன் போட்டுட்டான் சார், அது எனக்கு ரொம்ப வலிச்சுது அப்படின்னு?
சார் அதாவது என்னன்னா சார், நான் வந்து பொதுமக்களுக்கும் சரி, சக கலைஞர்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறேன்னா, அதாவது எங்களை திட்டுங்க, எங்கள் தொழிலை திட்டுங்க, எங்கள் குடும்பத்தையோ எங்கள் தாயையோ எங்கள் தாரத்தையோ பிள்ளைகளையோ அசிங்கப்படுத்தி திட்டாதீங்க. அதுதான் வருத்தமாக இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்க, கரெக்டுங்களா? அவங்க அவங்க நம்மளால் அவங்க வேதனைப்படக்கூடாதுல்ல. அது வந்து ஒரு நாகரிகமான செயல் கிடையாது. போடுவீங்களான்னு தெரில. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நிறைய கமெண்ட்டு ஆணுறுப்பை வச்சு காமிக்கிறாங்க, நம்மளோட ஆணுறுப்பை வச்சு காமிக்கிறாங்க. அதெல்லாம் கூட ஓகே, ஜாலியாக போயிடலாம், கரெக்டுங்களா? அதை வச்சுட்டு இது பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அது ஒரு மாதிரிலாம் வந்து அடல்ட் சம்மந்தப்பட்ட
அதாவது அடல் சம்மந்தப்பட்டது, குடும்பத்தினர் சம்மந்தப்பட்டு போடுற கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமா
ஆமாம் சார், அதெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் கூட சரி பொம்மை வச்சு போடுறாங்க அப்படின்ட்டு விட்டுறோம். பட் அந்த தாயை, மனைவியை, குழந்தைகளை, குடும்பத்தை பேஸ் பண்ணி காயப்படுத்தாதீங்க, அவ்வளோதான்.
சொல்றாங்க.
அந்த கமெண்ட் மட்டும்தான் ரொம்ப வலி ஏற்படுத்தும். இப்போ மரத்து போச்சு சார், பார்த்து பார்த்து மரத்து போச்சு. என்ன வேணாலும் போடுறா போட, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி மரத்து போச்சு சார்.
உங்களுடைய வருண் ஈவெண்ட்ஸ்ல வந்து எத்தனை கலைஞர்கள் இருக்காங்க? எப்படி ஒரு டீமா இருக்கீங்க? தனித்தனியா தான் ஈவெண்ட்ஸ் பண்ணுவீங்களா, இல்ல டீமாவும் சேர்ந்தும் பண்ணுவீங்களா சார்?
அதில் ஒரு 10 கலைஞர்களுக்கு மேலே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பரவாயில்ல சார். இப்போ வர்றதுனால எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா அந்த தனிமரம் தோப்பாகாதில்ல. இப்போ நம்ம ஒருத்தரே போனால் வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும். இதே 10 பேரை சேர்த்து போனால் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளதில் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சார் இருக்காருங்க. சத்யராஜ் பழனிசாமின்ட்டு ஈரோட்டை சேர்ந்தவர்.
நீங்க சூப்பர் ஸ்டார்
ஆமாம், நான் rajini madhavan ஈரோட்டை சேர்ந்தவர்.
சிவகார்த்திகேயன்.
சிவகார்த்திகேயன் அவர் பாண்டியன் ஒருத்தர் திருப்பூரை சேர்ந்தவர். நாகேஷ் ராசிபுரத்தை சேர்ந்தவர். விக்ரம் ரவி அவர் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கன்னியாகுமரியை சேர்ந்தவர். விஜய் சேதுபதி வினோத் காரைக்குடியை சேர்ந்தவர். அந்த மாதிரி 10க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இருக்காங்க சார். எல்லாம் ஒட்டுக்கா போகிறப்ப அது ஒரு பெரிய ஒரு கோடம்பாக்கமே போய் நின்று ஒரு பெரிய ஷோ பண்ண மாதிரி ஒரு பிரமிப்பு வந்துருது சார். மக்கள் வந்து இந்த வருண் ஈவெண்ட்ஸ் சோசியல் மீடியாவில் வீடியோ வருதில்ல, அதை பார்த்து எங்களுக்கு உங்கள் இல்ல திருவிழாவில், அதாவது காதுகுத்து, சீரு, கல்யாணம், பர்த்டே பார்ட்டி, உங்கள் ஊரில் நடக்கிற கோயில் திருவிழாக்கள் இருக்கிற கலை நிகழ்ச்சியில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஜென்யூனாக ஆபாசம் இல்லாமல் நாகரிகமாக பெண்கள், குழந்தைகள், மக்கள்லாம் சந்தோஷமாக பார்க்குற மாதிரி நிகழ்ச்சி நடத்தி தரோங்க.
சரி சார், ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
ஆ
உங்களோட பேசுனது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
thank you, thank you sir.
வாழ்த்துக்கள், நன்றி.
எனக்கு இந்த பெரிய வாய்ப்பை கொடுத்த Arrowroots Tamil YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டாட். வணக்கம் கண்ணா, பாய்.